Hi friends, welcome to my channel. Today சமையலில் சிக்கன் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. ஒரே மாதிரி இல்லாமல் புது வகையான டேஸ்ட்டில் இந்த சிக்கன் கிரேவியை நம்ம ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்ட்டாக எப்படி செஞ்சாலும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகுமே இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், நாலு குருமிளகு, ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பிரியாணி இலையை, இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது இதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதக்கிறதுக்காக கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரும்போது இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். சின்ன டீஸ்பூனாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க, பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒன்று சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கோம், அந்த விழுது இதில் சேர்த்துடலாம். இது கூடவே நான் அரைக்கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்திடுறேன். தக்காளியும் தயிரும் பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தலையிலையும் அஞ்சாறு புதினா இலைகளையும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வாசம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மணக்க மணக்க நமக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி சூப்பராகவே வந்துடும். இது பார்த்திங்கன்னா அரை கிலோக்கான மெஷர்மெண்ட்டு. புதினா கொத்தமல்லி தலையில நல்லா வதங்கி வரும்போது ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட நான் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி, மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன். இதை லோ ஃப்ளேம்லேயே அரை நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். மசாலா பொடிகளை சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சிக்கன் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிடுறேன். சிக்கனை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வதக்கிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் நான் நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் குக் ஆகணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சால்ட்டும் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இருபது நிமிஷம் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம்.
இருபது நிமிஷம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிவிட்டு பாருங்கள். சிக்கன் பார்த்திங்கன்னா மசாலாலாம் பிடிச்சி நல்லாவே குக் ஆகிடுச்சு பாருங்கள். இடைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைம் நான் நல்லா கிளறி விட்டுருந்தேன். சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லாவே சூப்பராகவே பஞ்சு மாதிரி நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்துக்குவோம். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழை இலைகளை சேர்த்துடலாம். சிக்கன் கிரேவி நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.